இல்லை நீ சொல்லியது போல கானகம் துரத்தி விட்டையா?
சுவாமி, நீங்கள் சொன்ன உடனே மகனாகி ராமன் அழைத்து என்னுடைய வார்த்தை கேட்டு அயோத்தி விட்டு அரண்யம் போவாயா என்று கேட்டேன். அவனும் என்னுடைய வார்த்தையை மறுக்காமல் நம்முடைய நாட்டை விட்டு அயோத்தியை விட்டு அரண்ய வனவாசம் போய்விட்டான் சுவாமி, போய்விட்டான்,
ஐயோ, என்னுடைய மகன் அயோத்தி விட்டு கானகம் போய்விட்டானா?
போய்விட்டான் சுவாமி.
அடி பாவி, அன்னைக்கு அனுபுத்திரன் குருபத்தினி இருவர்களா? அட தசரத மன்னா, எந்த பிள்ளை பெறுவதற்காக என் மகனை கொன்னையோ அந்த காலத்துக்கு ஒரு மகன் எனக்கு உதவுவான்னு இருந்தேன். பிள்ளை வரத்துக்காக எங்களுக்கெல்லாம் அந்த காலத்துக்கு உதவாத என் மகனை கொன்னையோ, அதுபோல நீ எத்தனை பிள்ளை பெற்றாலும் ஒரு பிள்ளை கூட உனக்கு அந்த காலத்துக்கு உதவாதுன்னு சொன்னாரே. அதுபோல இப்போ என்னுடைய உயிர் என் உடலை விட்டு பிரியும் போகுது.
நான் கம்முன்னு கொஞ்ச நேரம்.
எனக்கு 4 மக்கள் இருந்து ஒரு மக்கள் கூட என் அருகாமல இல்லாத போய்விட்டார்களே. ராமா ராமா ராமா.
சுவாமி, என் வார்த்தையை கேட்டு மகன் ராமன் காடகம் போய்விட்டார்.
என்ன சொல்ல துடிக்கிற?
இதற்கு ஏன் கலங்குகிறீர்கள்? 14 ஆண்டு காலம் கழித்து மகனாகி ராமன் வந்து விடுவான். நாதா,
அம்மா, கிழவன் புழக்க போட்டு விட்டார் அம்மா, மண்டையை போட்டு விட்டார்.
மகாராஜாடா டேய், ஏடா கிழவன் ஆடுபிட்ட மாதிரி தெரியுடா.
என்னதான் சொல்ற
மூச்சு வரவில்லை. ஆனா காட்டுல இருக்கிறவங்கள கூப்பிடுங்க, கோழி பாலெல்லாம் எடுத்து போட்டு
ஏ தண்ணி, ஏ ஏ தண்ணி வீண் பண்ணாதடா.
நாதா?
கம்முனு
சுவாமி,
முடிஞ்சு போச்சுப்பா.
என்னங்க? ஐயோ அண்ணா, நாதா, சுவாமி, ஐயோ மாட்டே மாட்டேயா நாதா,
அழுவங்கம்மா எல்லாம்,
ஐயோ சாமி,
அழுவங்க எல்லாம், அக்கா அழுவுக்கா, அழுவ. எப்படியும் ரத்தம் வரும். கையை வெட்டி எடுத்து போடுறேன்.
ஐயோ நீங்க செஞ்சு மாட்டீரோ.
புருஷனை கொண்டு போட்டு எப்படி அழுகுறா பாரு.
ஐயோ நாதா,
என்ன
நாதா, மன்னா, உங்களுடைய மரணத்திற்கு நானே ஆளாகிவிட்டேனே.
அப்பளம் இருக்கா?
மகனாகிய ராமன் நாட்டை விட்டு காற்றுக்கு போய்விட்டார் என்று சொன்ன சொல்லை கேட்டவுடனே உங்கள் உயிரையே விட்டு விட்டீங்களே
அப்பவுமே
சுவாமி. மன்னவனை இழந்த பாவி மாப்பாவி ஆகிவிட்டேனே, கணவனை இழந்த பாவி கடுப்பாவி ஆகிவிட்டேனே. இப்படி எந்த வார்த்தையை எனக்கு ஆளாக்கி கொடுக்கவா என்று திருமணம் செய்து வந்தீர்கள் நாதா. கொண்டவன் இல்லாதபடிக்கு இந்த குடகிரி அயோத்தி மாநகரத்தில் எப்படி இனிமேல் வாழ்வேன்? ஐயோ தெய்வமே, எனக்கு இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டீரா?
கவலைப்படாதீங்கம்மா. மறுவீதி வந்தா வடுறத வழியில தங்காது, படுவீதி வந்தா பட்டுத்தான் ஆகணும்.
மகன் ராமனை நாட்டை விட்டு காட்டிற்கு அனுப்பி என் தாலியை அறுத்து என் கணவனுடைய உயிர் போக நானே காரணமாகி விட்டேனே.
சரிங்க,
இந்த பாவத்திற்கெல்லாம் எனக்கு விமோச்சனமே கிடையாதே
ஆகட்டும் சுவாமி. நீங்கள் தாலி எடுத்து தவிட்டுப்பானையில் போடாதீர்கள், நான் இருக்கிறேன். உங்களை கண்ணும் கருத்துமாக நான் பார்த்துக் கொள்கிறேன்.
கடவுளே. இந்த இழிச்சொல்லும் பழிச்சொல்லும் ஏழேழு ஜென்மத்திற்கும் என்னை விட்டு போகாதே சுவாமி.
ஆகட்டும் தாயே. ம் ம்
நாதா, இனி நான் என்ன செய்வேன் மன்னா?
ஓ ஆமா.
இப்படியெல்லாம் நான் சொல்லி அழுவுன்னு நீங்க நினைப்பீங்க.
ஆடி தேவடியால
அதுதான் இல்ல. இந்த புருஷன் செத்து போயிட்டு நம்ம செத்து போன பணத்தை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்?
பாருங்கண்ணா.
இந்த கிழவனத்துக்கு பின்னாடி போடு.
சுப்பிரமணி என்ன இப்படி மாலை கட்ட போட்டாட்டி கட்டி வச்சிருக்கிற? சரி
யார் உயிர் போனாலும் சரியே, கட்டிய கணவனே மாண்டாலும் சரியே, என் மகன் பரதனுக்கு இந்த அயோத்தி நான் பட்டாபிஷேகம் சூடி ஆகணும்.
சரி,
இந்த பணம் இருக்கிறது தெரிஞ்சதுன்னா என் பையன் இன்னும் இதுக்கு ஏய் உயிர் இருக்கிற வரைக்கும் தாண்டி புரசேன்.
கட்டில புரசல போனங்கிற புரசனத்துல புல்லா கோயில் சுத்தல முண்டை
நாளைக்கு சுத்திக்கலாம், எடுத்து போடு சீக்கிரமா.
ஈர தூக்கி போடுற. ஏ வாங்கடா, வர போன கணம் கணப்பாட்டா வாங்கடாடா. ஏய் செத்து போயிட்டான். இதுக்கு மேல அழுதின்னு வச்சுக்க நல்லா இருக்காது. கூதிய நாய்க்கு போட்டுருவாமா.
எனக்கு குட்ட வயக்காளி
நாங்க பொட விழுந்து போச்சுங்க. இல வீட்டுல ஒப்பாரி பாடாம டான்ஸ் பாட்டா ஓடும். ஓகே, எங்களை கேப்பாரோ யாரும் இல்ல.
எடுத்து போடு.
இவளை அட இன்னைக்கு அட இன்னைக்கு நாளைக்கு பாப்போம். இளவுக்கு வந்தவங்களை முடிச்சிட்டு ஓப்போம். சுப்பிரமணி மாமனுக்கு வந்த வாழ்வு பாரு. என்ன தசரத மோடாதரா கொண்டு போடுவாங்கன்னு.
கோபால் வாடிங்க.
தாயே அட எப்படியோ ஒண்ணு போல புருஷனை கொண்டு போட்டோம்.
எப்படியோ
இன்னி அடுத்தது பயலை
ஒன்னு பையனையா?
அவனு.
பையனுக்கு தாண்டி பட்டாபிஷேகம் சூடணும்.
சரிங்க.
அதனால நமக்கு தடையா இருந்த எல்லாமே இப்ப விலகி போச்சு.
எல்லாமே விலகி போச்சு.
ராமனும் நாட்டை விட்டு காட்டுக்கு போயிட்டான்.
உண்மைதான்.
ஒருவேளை தந்தையுடைய பாசத்தினால நமக்குன்னு ஏதாவது சொல்லி தடுப்பாரோன்னு நினைச்சோம்.
அதனால அப்புறம் க்ளோஸ் ஆயிட்டார்.
இவரும் அதனால நமக்கு இப்ப எந்த இடைஞ்சலும் கிடையாது.
எந்த இடைஞ்சலும் கிடையாது.
அதனால மகனாகி பரதன் அயோத்தி நகரத்தை விட்டு விட்டு இப்ப என்னுடைய தாயகத்தில் இருக்கிறான்.
நைட்டு
உடனடியாக அழைத்து வா, அவனுக்கு பட்டாபிஷேகம் சூடி நான் அழகு பார்க்கணும்.
நிச்சயமாக அழைத்து முக்கியமான வசனம். சந்தோஷம். நீங்க போயிட்டு வாங்களா, உடனே கூட்டிட்டு வரேன்.
வரட்டுமா?
போயிட்டு வாங்க. ஆசை மட்டும் போன முண்டைய என்ன.